இந்த காணொலியில இரண்டு முக்கியமான செய்திகளை பற்றி நாங்கள் பார்க்க போகின்றோம். அதுல முதலாவது செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு இருபத்தி நான்கு வயது இருக்கக்கூடிய தமிழ் யுவதி ஒருவரை கட்டுநாயக்கா விமான நிலையத்துல வைத்து கைது செய்திருக்கின்றார்கள். ஆகவே அந்த ஒரு விடயத்தை பற்றி நாங்கள் இந்த காணொலியில மிக விரிவாகவே பார்க்க போகின்றோம். அந்த பெண் எதற்காக கைது செய்யப்பட்டார் போன்ற காரணங்கள் அனைத்தையுமே இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். அதனை விட இரண்டாவது செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாழ்ப்பாணத்துல வந்து ஒரு சிறுவன் என்றுதான் சொல்ல வேண்டும். பதினாறு வயது என்கின்ற பொழுது நிச்சயமாக சிறுவன் என்கின்ற ஒரு வயதெல்லைக்குள்ளே தான் அவர் வருகின்றார். ஆகவே சிறுவன் ஒருவர் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் திடீரென மயங்கி விழுந்த நிலைமையில உயிரிழந்திருக்கின்றார். இந்த ஒரு சம்பவம் யாழ்ப்பாணத்திலேயே ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது என்று கூட சொல்லலாம். காரணம் வந்து மயங்கி விழுந்த சிறுவனை யாரும் நினைத்திருக்க மாட்டார்கள் உயிரிழந்து விட்டார் அப்படின்னு சொல்லி. ஆனால் வைத்தியர்கள் வந்து அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டார் என்று சொல்லக்கூடிய அந்த விடயங்கள் ஏன் இவ்வாறு நடந்தது என்பதையே யாரும் எதிர்பார்க்காத ஒரு விதமாகத்தான் நடந்தேறி இருக்கின்றது. இந்த சம்பவம் எப்பொழுது நடந்தது, ஏன் நடந்தது, இந்த சிறுவனுக்கு என்ன நடந்தது போன்ற விவரங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க போகின்றோம். இந்த காணொலியில் நிச்சயமாகவே உங்களுக்கு விழிப்புணர்வு சார்ந்து சில விடயங்கள் இருக்கின்றது. ஆகவே முழுவதுமாக முழுவதுமாகவே பார்த்துவிட்டு உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். முதலாவது விடயத்தை பற்றி நாங்கள் இப்பொழுது தெளிவாகவே பார்க்கலாம். இலங்கையினுடைய கட்டுநாயக்கா விமான நிலையத்துல வைத்துதான் இருபத்தி நான்கு வயது இருக்கக்கூடிய திருகோணமலையை சேர்ந்த ஒரு யுவதி ஒருவரை கைது செய்திருக்கின்றார்கள். இந்த பெண்ணை எதற்காக கைது செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அவர் வந்து போலியான கடவுச்சீட்டை பயன்படுத்தி ஐக்கிய ராச்சியத்துக்கு செல்வதற்கு முற்பட்டார் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டின் பேரில் தான் அவரை கைது செய்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அவரினுடைய இந்த குறிப்பிட்ட பயணத்திற்கு உதவியதாக கருதப்படக்கூடிய ஒரு தரகர் ஒருவரையும் கைது செய்திருக்கின்றார்கள். குடியரவு குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரிகள் வந்து கைது செய்திருக்கின்றார்கள். இவர் எவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கின்றார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவர் தன்னுடைய பயண ஆரம்பத்தின் பொழுதே விமான நிலையத்திற்கு சென்று அங்கு தன்னுடைய அனைத்து விதமான அனுமதி நடைமுறைகளையும் முடித்துவிட்டு அதன் பின்னராக பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் உள்ளே செல்கின்றார். உள்ளே சென்று குடியகல்வு சேவை கரும பீடத்திற்கு சென்று கடவுச்சீட்டு மற்றும் பிற ஆவணங்களையும் சமர்ப்பித்திருக்கின்றார். இவ்வாறாக அவர் அங்கு சமர்ப்பிக்கின்ற பொழுது அவரினுடைய ஆவணங்கள் பரிசீலிக்கப்படுகின்றன. அதன் பொழுதுதான் அவரினுடைய அந்த கடவுச்சீட்டில் இருக்கக்கூடிய புகைப்படம் இந்த பெண்ணினுடையது கிடையாது என்பதை அதிகாரிகள் கண்டறிந்திருக்கின்றார்கள். அதன் பின்னராக உடனடியாகவே அந்த குறிப்பிட்ட பெண்ணை தலைமை அதிகாரியான குடியகல்வு அதிகாரியிடம் வந்து அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். அங்கே அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பொழுதும் அது மட்டுமல்லாமல் தொழில்நுட்ப சோதனைகளின் ஊடாகவும் குறித்த பெண் வந்து இன்னொரு பெண்ணினுடைய கடவுச்சீட்டில தன்னுடைய தகவல்களை தன்னுடைய அனைத்து விடயங்களையும் பதிவு செய்து அவர் போலியாக அதனை தயாரித்திருக்கின்றார் என்பது வந்து தெரிய வந்திருக்கின்றது. அதன் பின்னராக இவ்வாறு அவர்கள் கண்டறிந்ததன் பின்னராக குறிப்பிட்ட அந்த பெண்ணையும் அவருடன் இணைந்து கைது செய்யப்பட்ட அந்த தரகரையும் வந்து உடனடியாகவே விமான நிலையத்தினுடைய குற்றப்புலனாய்வு அதிகாரிகளிடம் வந்து கை ஒப்புவித்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஒரு விடயம் வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இன்றைக்கு நிறைய பேர் வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக அது என்ன என்ன பின்விளைவுகள் இருக்கின்றன என்பதை பற்றி எதையுமே யோசிக்காமல், சட்ட ரீதியானதா சட்டவிரோதமானதா அது எதையுமே யோசிக்காமல் அவர்கள் எவ்வா எப்படியாவது வெளிநாட்டுக்கு சென்று விட வேண்டும், அங்கு சென்று எங்களினுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றி விட வேண்டும் என்பதற்காக நிறைய பேர் முயற்சி செய்கின்றார்கள். ஆனால் இதில் என்னமோ நிறைய பாதிக்கப்படுவது அப்படின்னு சொல்லி சொன்னால் இளையோர் யுவதிகள் என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், அவர்கள் ஒருவேளை அவர்களினுடைய குடும்ப பொறுப்பு காரணமாக அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கையை நினைத்து அவர்கள் வந்து வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு முடிவை எடுக்கின்ற பொழுது அவர்களை வந்து நிறைய இவ்வாறான தரகர்மார்கள் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிறைய விடயங்களை சொல் சொல்லி ஆசை வார்த்தைகளை கூறி அவர்களை வந்து எவ்வாறாவது தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுத்துக்கொண்டு அவர்களை சரி நான் போகின்றேன் அப்படின்னு சொல்லி சம்மதிக்க வைத்து விடுவார்கள். இறுதியில வந்து இவ்வாறான போலியான ஆவணங்களையும் தயாரித்து அவர்களிடம் கொடுத்து ஒரு பயணத்தை மேற்கொள்ள வைக்கின்ற பொழுது அங்கு அவர்கள் பிடிபடுகின்ற சமயத்தில் அவர்கள் போலியான ஆவணங்களை பயன்படுத்தி செல்கின்றார்கள் என்கின்ற ஒரு விடயம் கண்டறியப்படுகின்ற பொழுது குறிப்பிட்ட அந்த இளைஞர் யுவதிகளினுடைய வாழ்க்கை என்பது நிச்சயமாக கேள்விக்குறியாகின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், அவர்களினுடைய எதிர்கால நடவடிக்கைகளும் என்னவாக போகின்றது என்கின்ற ஒரு பெரிய கேள்வி அங்கே எழுகின்றது. அதே சமயம் இதே போன்றொரு இன்னும் ஒரு வெளிநாட்டு பயணத்தை அவர்கள் மீண்டுமாக மேற்கொள்ள முடியுமா என்றால் அதுவுமே ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக ஒரு விடயத்தை நீங்கள் செய்கின்ற பொழுது வெளிநாட்டுக்கு சென்று உங்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுவதில் எந்த ஒரு தப்புமே கிடையாது. ஆனால் அதற்கான சரியான வழிகளை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அதுக்கு நிறையவே வழிகள் இருக்கின்றன. ஆகவே சட்ட விரோதமான இப்படியான செயல்களின் ஊடாக இளையோர் யுவதிகளாக அதிகமாக பாதிக்கப்படுவது என்பது வந்து நிச்சயமாகவே கவலைக்குரிய ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. ஆகவே தீர விசாரித்து நிதானமாக நீங்கள் ஒவ்வொரு முடிவுகளையும் எடுப்பது கட்டாயமாக இருக்கின்றது. ஏனென்றால் நீங்கள் தான் எதிர்கால தலைமுறையினர் என்கின்ற பொழுது நீங்கள் எல்லாருமே இப்படியான பிரச்சனைகள்ல சிக்கப்படுகின்ற பொழுது பெரிய ஒரு கேள்வியாகவே எங்களுடைய தலைமுறையினர் வந்து மாறிவிடுவார்கள். ஆகவே இது பற்றி நீங்கள் சற்று நிதானமாகவே முடிவெடுப்பது இன்னும் சிறந்தது. இரண்டாவது செய்தி என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த யாழ்ப்பாணத்துல நடைபெற்ற ஒரு சிறுவனினுடைய உயிரிழப்பு தான். அந்த உயிரிழப்பு வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணம் தொல்புரம் பகுதியை சேர்ந்த பதினாறு வயது இருக்கக்கூடிய ஒரு சிறுவன் தவராசா கோபிக்குமரன் எனப்படுகின்ற அதே பகுதியில், அதாவது தொல்புரம் தொல்புரம் பகுதியில் இருக்கக்கூடிய விக்னேஸ்வரா வித்தியாலயத்துல கல்வி கற்கக்கூடிய பதினாறு வயது இருக்கக்கூடிய மாணவன் தான் குறிப்பிட்ட இந்த சம்பவத்துல வந்து உயிரிழந்திருக்கின்றார். அது சம்பவம் என்று கூட சொல்ல முடியாது. காரணம், அந்த சிறுவன் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நேற்றைய தினம்தான் இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. மதிய வேளையில இந்த சிறுவன் தன்னுடைய இன்னொரு நண்பருடன் இணைந்து கடைக்கு ஒன்றுக்கு சென்றிருக்கின்றார். கடைக்கு சென்று விட்டு திரும்புகின்ற பொழுது சுழிபுரம் சந்திக்கு அருகாமையில வைத்து அந்த சிறுவன் திடீரென மயங்கி விழுந்திருக்கின்றார். மயங்கி விழுகின்ற பொழுது யாருமே சற்றும் எதிர்பார்க்க மாட்டார்கள் இல்லையா? ஒன்றில் அவர் சாப்பிட்டு இருக்க மாட்டார், இல்லாட்டி ஏதாவது களைப்பாக இருந்திருக்கும், வெயிலுக்கு மயங்கி விட்டார் என்கின்ற இவ்வாறான நிறைய காரணங்கள் உடனடியாகவே அதுல பேசப்படும். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த சிறுவன் மயங்கி விழுந்த உடனேயே யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அனுமதிக்கின்றார்கள். அங்கு அனுமதிக்கின்ற பொழுது அவரை பரிசீலித்த வைத்தியர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டார் என்கின்ற ஒரு அதிர்ச்சியான செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். இதன் பொழுது யாருமே சற்றும் எதிர்பார்க்கவில்லை. மயங்கி விழுந்த சிறுவன் ஏற்கனவே உயிரிழந்து விட்டார் என்று சொல்கின்றார்களே, எவ்வாறு நடந்தது அப்படின்னு சொல்கின்ற ஒரு கேள்வி எழுகின்ற பொழுது அதன் பின்னராக அந்த சிறுவனுக்கான உடற்கூற்று பரிசோதனைகளும் ஆரம்பிக்கப்படுகின்றது. அந்த உடற்கூற்று பரிசோதனையினுடைய முடிவில அந்த சிறுவனினுடைய இதய வால்வு சுருக்கம் சுருங்கியமைதான் அவரினுடைய இறப்புக்கு காரணம் என்று மருத்துவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஒரு விடயம் நிச்சயமாகவே அதுவும் ஒரு பதினாறு வயது சிறுவனினுடைய இதயத்துல அவரினுடைய வால்வுகள் சுருக்கமடைந்த என்பது சுரு சுருக்கமடைந்திருக்கின்றது என்கிற ஒரு விடயம் வந்து நிச்சயமாகவே அதிர்ச்சியான ஒரு விடயம்தான். ஆகவே இது போன்ற நிறைய பிரச்சனைகள் இன்றைக்கு யாருமே நாங்கள் எதிர்பார்க்க வித விதமாக எதிர்பாராத விதமாக திடீர் திடீர்னு நடக்கலாம். ஆகவே ஒரு வருடத்துக்கு ஒரு முறையோ அல்லாட்டி எப்போதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்குள்ளே இருக்கின்றது என்பதை நீங்க ஒரு கொஞ்சமாவது உணர்கின்ற சந்தர்ப்பத்திலேயே உடனடியாகவே நீங்கள் வைத்தியசாலைக்கு சென்று அது தொடர்பான பரிசோதனைகளை மேற்கொண்டு அதற்கான தீர்வுகளையும் நீங்கள் காண்பது இன்னுமே சிறந்தது. ஏனென்றால் இன்றைக்கு வயது குறைவா இல்லாட்டி வயது அதிகமா அதையெல்லாம் ஒரு பேச்சே கிடையாது. ஆனால் இன்றைக்கு சிறு வயது குழந்தைகளுக்கு இந்த நோய் வருமா என்று கேட்டீங்கன்னா வரும் என்கின்ற மாதிரியாகத்தான் எதிர்பாராத நோய்கள் எல்லாம் வருகின்றது. ஆகவே குறைந்தது ஒரு வருடத்துக்கு ஒரு ஒரு முறையாவது நீங்கள் முழுவதுமாக உங்களுடைய உடல் பரிசோதனைகளை மேற்கொள்வது சிறந்தது. ஆகவே இதுவரைக்கும் யாராவது இவ்வாறு நீங்கள் செய்யாமல் இருந்தால் நிச்சயமாக இது பற்றி ஒரு கவனம் எடுத்து உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சிறுவர்களுக்கும் சரி அவர்களுடைய ஒரு உடல் நலம் கருதி நீங்கள் இந்த விடயங்களை மேற்கொள்வது இன்னுமே சிறந்தது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கருத்து பகிர்வில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற இன்னும் ஒரு விழிப்புணர்வான பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.